அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நாங்கள் மும்பையில் ஹாஜி மலங் தர்பாரில் தான் நாங்கள் போய்கொண்டு இருக்கிறோம். இந்த தர்பாரில் ரம்ஜான் மூன்றாம் நாள் இன்று மக்கள் அலமோது கொண்டு இருக்கிறார்கள். இது போகிற வழி ஹாஜி மலங் கூட வந்த வலிமார்களுடைய கமலீஷ் பாபா தர்காவுக்கு நாங்கள் போய்கொண்டு இருக்கிறோம். இது எல்லாமே மலை ஏறி இறங்கணும். இங்கே குதிரையோட தளம் தடம் இருக்குது. அந்த தடத்தில் தண்ணி வந்து கொண்டே இருக்குது அல்லாஹ்வுடைய குதிரத்தில் இந்த இடத்தில். இது அப்புறமா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கமலீஷ் பாபா தர்காவுக்கு போகிற வழி நாங்கள் கேட்டு போகலாம். தர்காவை மசாரை நான் காண்பிக்கிறேன் என் சகோதரர்களே, வாருங்கள். மக்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க, வந்து கொண்டே இருக்கிறாங்க. மும்பையில் உள்ள அனைத்து முஸ்லீம்கள் இங்கே மும்பையில் கீழே இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃபீட்டு உயரத்தில் இருக்கிற கீழேருந்து மேலே எல்லா முஸ்லீமார்கள் சகோதர சகோதரிகள் என் தொப்புள்குடி உறவுகள் அனைத்து மதங்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே ரம்ஜான் மூன்றாம் நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சகோதர சகோதரிகளே, வாருங்கள் போய் பார்ப்போம். நாங்கள் இந்த மலையை காட்டுகிறேன் பாருங்கள். கீழே இங்கே மக்கள் நின்று கொண்டு நல்லா அழகை ரசித்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கள் சகோதர சகோதரிகளே, எவ்வளோ உயரத்தில் பசங்க நின்று செல்ஃபி எடுத்து கொண்டிருக்கிறார். ஆபாயத்தில் உள்ள இடமா இருக்கிறது போலே இது. இங்கெல்லாம் நின்றபடி செல்ஃபி எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள் சகோதர சகோதரிகள். இதுதான் கமலீஷ் பாபா தர்காவுக்கு போகிற உள்ள வழி. உள்ளே இருக்கு பாருங்கள் கமலீஷ் பாபா மசார் இதுதான். எல்லாம் உள்ளே போய் ஜியாரத் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள் சகோதர சகோதரிகளே, அங்கே பாருங்கள் மசார் பாபாவை பாருங்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலேருந்து போகிறாங்க வராங்க. என் சகோதர சகோதரி இஸ்லாமிய என் தொப்புள்குடி உறவுகள் பாருங்கள். பாபாவோட மலங்குடைய மலங் பாபாவுடைய அது குச்சி, எல்லாரும் ஒரு கையில் குச்சி பிடித்தபடியே போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே எல்லாமே ஒரு குச்சி விலை இருபது ரூபா. அந்த குச்சி விற்கிறாங்க. மலைக்கு சென்று போது இந்த குச்சியை வைத்து போனால் கையில் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள் மக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.